வரக்கூடிய அமாவாசை கும்பப்படையல் பத்தின டீடைல்ஸ் வந்து இந்த லைவ்ல நம்ம வந்து சொல்ல போறோம்.
கும்பப்படையல்.
அம்மா கும்பப்படையல் பத்தின டீடைல்ஸ் வந்து சொல்லிடலாமா? டேட்டுலேருந்து சொல்லலாமா ஃபர்ஸ்ட்?
ஆ ஓகே கண்ணு. வருகிற அமாவாசை பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது கண்ணு. அமாவாசை கும்பப்படையல் பூஜை பார்த்தீங்கன்னா முதல் நாள் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அமாவாசை கும்பப்படையல் பூஜை நடக்குங்கன்னு. பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா மறுநாள் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு பிரசாதம் கிடைக்குங்கன்னு. நீங்கள் எல்லோரும் வந்து வாங்கிக்கலாங்கன்னு. அதே மாதிரி முதல் முறையாக வர்றோம், நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. முதல் முறையாக வர்றவங்க கோவிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரூபா நாணயம் கட்டுறதுக்கு துணி, மஞ்சள் துணி கிடைக்குங்கன்னு. அதை வாங்கி நீங்கள் ஒரு ரூபா நாணயம் முடிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கடுத்தது தொட்டில் கொடுப்பாங்க, அந்த தொட்டிலை வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லைனில் வந்து நின்றுக்கணும். கும்பப்படையல் லைன் எதுன்னு பார்த்து அந்த லைனில் நின்றுக்கலாம். லைனில் வர வர கிட்டக்க வரும்போது உங்களுக்கு அம்மனை மடி சுமக்கிறதுக்கு டோக்கன் கொடுப்பாங்கன்னு. அம்மனை மடி சுமக்கிறத வாங்கிட்டு நீங்கள் உள்ளே வரும்போதே நீங்கள் அம்மனை நல்லா தரிசனம் பண்ணி உங்கள் வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டு உள்ளே வந்த உடனே ஒரு ரூபாய் நாணயம் தொட்டிலையும் கட்டிட்டு அம்மனை மடி சுமந்து வந்ததை கொண்டு வந்து இறக்கிட்டு பக்கத்துலேயே பச்சைப்பயிர் பிரசாதம், சதீசாமி கும்பப்படையல் பிரசாதம் ரெண்டுமே கொடுப்பாங்க. ரெண்டையுமே வாங்கி சாப்பிட்டு நீங்கள் வரலாங்கன்னு. ஆ
ரம்யா மனோ ஐடி வந்து ஹாய் அம்மா அண்ணா எப்படி இருக்கீங்க? Salem junction and Salem bus ஸ்டாண்ட்ல இருந்து கோவிலுக்கு எப்படி வருது வழி சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வழியே கேட்க வேண்டாம். ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே அமாவாசை ஃபுல்லாக நைட்டு பூரா அங்கே அவைலபிளாக இருக்கும். ஆட்டோக்காரங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க கண்ணு. அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாலும் சரி.
நீங்க ட்ரெயின் பஸ் எதுனாலும் வந்து salem னு வந்து இறங்கிருங்க.
ஆமாம்.
salem ஜங்ஷன் ட்ரெயின்னா Salem new bus stand பஸ்னா நீங்க வந்து இறங்கணும்.
ம். ஆமாம். ம்.
இறங்குனதும் கோவில் பேர் சொல்லி ஆட்டோ பிடிங்க, அப்படி இல்லாட்டி கேப் பிடிங்க, கொண்டுட்டு வந்து விட்டுருவாங்க. பின்னாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடே தான் ஒரு two kilometre one and half kilometre கூட வராது, கம்மியாக தான் இருக்கும், பக்கம் தான்.
ஆமாம்.
அதனால நீங்க கொண்டுட்டு வந்து விட்டுருவாங்க. ரெகுலராக வரவங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் தெரியும். புதுசாக வரவங்க நீங்க ஆட்டோ பிடிச்சு வாங்க. நம்மளுடைய எல்லா பெரிய வீடியோலையுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கு. அந்த டிஸ்கிரிப்ஷன் டச் பண்ணீங்கன்னா அட்ரஸ் வந்து தமிழ்ல இங்கிலீஷ்லேயே இருக்கு. கார்ல பைக்ல ரொம்ப லாங்லேருந்து வரவங்க எல்லாருக்கும் வந்து லொகேஷன் லிங்க்கும் அதுலேயே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு பெரிய வீடியோவில், அதை டச் பண்ணி பார்க்கலாம். இந்த லைவ் முடிஞ்ச உடனே இந்த லைவ்லுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கீழே வந்து அட்ரஸ் வந்து வரும். பீரியட் ஆகிட்டா என்ன அம்மா பண்றது, வரலாமா கோவிலுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பீரியட் ஆகிட்டா வரக்கூடாது கண்ணு. நீங்கள் வந்து அப்படி வ வந்த பிற்பாடு ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வெளியிலேயே நின்றுக்கங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே எல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு அவங்க பிரசாதம் வாங்கிட்டு வந்து தருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாங்கண்ணு.
ஓகேம்மா. சித்ரா எம்ஐடிலேருந்து ஹாய் அம்மா, ஹாய் பிரதர் ஃப்ரம் சென்னை. நாங்கள் இந்த மந்த் அமாவாசை கும்பப்படையலுக்கு குழந்தைக்காக வேண்டி இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் கலந்துக்கிறோம், கலந்துக்க போறாங்க, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வந்து சொல்லியிருக்கிறாங்கம்மா.
இந்த மாதம் கும்பப்படையல் குழந்தைக்கா கலந்துக்கிறதுக்காக. அதான் கண்ணு, நீங்கள் வந்த உடனே நீங்கள் ஒரு ரூபா நாணயம் வாங்கிக்கணும் கண்ணு. கோவிலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுப்பாங்க கண்ணு. ஒரு ரூபா நாணயம் கட்டுறதுக்கான அந்த மஞ்சள் வஸ்திரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அதுக்கப்புறம் தொட்டில் வாங்கிக்கங்க. நீங்கள் தொட்டில் வாங்கிக்கிட்டு அமாவாசை கும்பப்படையல் லைன் எது அப்படின்னு பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த லைனில் போய் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. அந்த லைனில் வர வர உங்களுக்கு கிட்டக்க கோவில் கிட்டக்க வந்த உடனே உங்களுக்கு அம்மன் மடி சுமக்கிறதுக்கு கொடுப்பாங்க கண்ணு. அதையும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு லைனில் வரும்போதே அம்மனை நல்ல மனசார வேண்டிக்கிட்டு, அம்மா இந்த தடவை நான் வந்திருக்கேன், உன் கோவிலில் இவ்வளவு தொட்டில்கள் இருக்குது, எனக்கும் ஒரு தொட்டில் கட்டணும் எங்கள் வீட்டில், எனக்கு சீக்கிரமே ஒரு நல்லது ஒரு கருவை தக்க வச்சு நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக பெற்றெடுத்து நானும் வந்து எல்லார் மாதிரியும் சாட்சியாக நின்று உன் மடியில் வச்சு என் குழந்தைய நான் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டே வாங்க. வந்து அங்கே பின்னாடி எல்லாரும் ஒரு ரூபா நாணயம் கட்டுவாங்க, தொட்டில் கட்டுவாங்க. அதையெல்லாம் கட்டிட்டு அம்மனை மடி சுமந்துட்டு, அம்மா இந்த இந்த வருஷம் உன்னை மடியில் சுமக்கிறேன், அடுத்த வருஷம் என் குழந்தைய மடி சுமக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடுமான்னு சொல்லி வேண்டிக்கிட்டே வந்து அம்மனை மடி இறக்கிட்டு பக்கத்துலேயே பச்சை பயிர் பிரசாதம் கும்பப்படையல் பிரசாதம் ரெண்டுமே கொடுப்பாங்க கண்ணு. அது ரெண்டையும் நீங்கள் வாங்கி ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனசார வேண்டிக்கிட்டு சாப்பிடுங்க கண்ணு. சீக்கிரமே நல்லது நடக்குங்க.
பூஜை டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு, மூணாம் தேதி, அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஈவினிங் போல ஆறு டு ஏழு பூஜை முடிஞ்சிடும்.
ம்
பூஜை முடிஞ்சதுல இருந்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு ஏழு ஏழரை மணில இருந்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நாலாம் தேதி நெக்ஸ்ட் டே நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நைட்டு பத்து மணி வரைக்கும் கும்பப்படையல் பிரசாதமும் பச்சைப்பயிர் பிரசாதமும் வந்து கோவில்ல வந்து எல்லாருக்கும் வந்து வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே வந்து குழந்தை வரத்துக்காக வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே வந்து கொடுப்பாங்க. அதனால வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாரும் நீங்க வந்து வாங்க. நாலாம் தேதி பத்து மணி வரைக்கும் டைம் சொல்றாங்க அப்படின்னா பத்து மணிக்கே வரக்கூடாது, ஒன்பது மணிக்கே வரக்கூடாது.
ஆமாம்
நீங்க இன்னும் முன்னாடியே வர ட்ரை பண்ணணும். நாலாம் தேதி ஒரு ஆறு மணிக்கு வரணும், அஞ்சு மணிக்கு வரணும், அந்த மாதிரி நேரமா நீங்க வந்து வர ட்ரை பண்ணணும். பத்து மணி வரைக்கும் தான் கொடுக்குறாங்களே, அதனால பத்து மணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து லைன்ல வந்து வருவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து நீங்க வந்ததும் உடனே சாமி பார்க்க முடியுமான்னு கேட்டா பார்க்க முடியாது.
ஆமாம் ம்
ஒரு மூணு மணி நேரம் ஆகலாம், அஞ்சு மணி நேரம் ஆகலாம், ஒரு ஆறு மணி நேரம் ஆகலாம்.
சில பேருக்கு பத்து மணி நேரம் கூட ஆகுது.
ஆஹ் அது வந்து
ஆனால் பொறுமை காக்கணும் கண்ணு. பொறுமை காத்தாதான் நமக்கு பலன் உண்டு. பொறுமைக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் கண்ணு.
லைன் வந்து பெருசா தான் இருக்கும். அதனால அதுக்கேத்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி வாங்க. வரவங்க எல்லாரும் சேஃப்டிக்கு வெயிலுக்கும் மழைக்கும் ஏத்த மாதிரி ஒரு கொடை வந்து வச்சுக்கோங்க.
ஒரு கொடை.
கொடை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டிக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி செருப்பு போட்டு நீங்க வந்து லைன்ல வந்து வரலாம். கோவில் வாசல் கிட்ட வந்ததும் நீங்க செருப்பை கழட்டி விட்டுட்டு நீங்க உள்ளார வந்தீங்கன்னா போதும். ஏன்னா வெயில்ல யாரும் செருப்பு இல்லாம நிக்க வேண்டாம்.
ஆமாம்
அதுக்காக தான் இதை முன்கூட்டியே நாங்க சொல்றோம். நிறைய பேர் வந்து செருப்பு இல்லாம வெயில்ல கால் சுட சுட நிக்கிறீங்க.
அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து சொல்றோம். இப்போ
அதே மாதிரி பூஜை நடக்கும்போது எல்லாருமே வந்து முன்னாடி நின்று சாமியை பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அது கூட்டம் அதிகமாக இருக்கும், நீங்கள் சாமியும் பார்க்க முடியாது. அதனால தான் நாங்கள் வந்து அன்றைக்கி லைவ் போடுறோம். நீங்கள் லைனில் நின்னபடியே லைவ்லேயே என்ன நடக்குது, எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு அம்மனோட தரிசனம் எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்கன்னு. நீங்கள் லைனில் இருந்தபடியே பாருங்கள், சரியா?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம லைவ் போட்டோம்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால சப்ஸ்கிரைப் இப்போ பார்க்குறவங்க யாரெல்லாம் பண்ணலையோ எல்லாருமே பண்ணிடுங்க.
ஆமாம்.
அப்போ தான் நாங்கள் லைவ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனே பூஜையை பார்க்கலாம்.
ம்
சித்ரா எம்ஐடிலேருந்து உங்களே வந்து நைட்டு ஃபுல்லாக தருவாங்களா கும்பப்படையல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
முதல் நாள் நைட்டு ஃபுல்லாக தருவாங்க கண்ணு. அதாவது மூணாம் தேதி மூணு எட்டு அன்னைக்கு.
மூணாம் தேதி எட் ஏழு மணிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த நாள் நாலாம் தேதி நைட்டு பத்து மணி வரைக்கும் கொடுப்பாங்க.
ஆமாம், அது அதோட முடிஞ்சிருங்கன்னு. மறுநாள் நைட்டு ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க.
ஓகேம்மா. ரம்யா அர்ஜுன், என் தம்பிக்கு மேரேஜ் மேரேஜ் ஆகணும்னு அதுக்கு கும்பப்படையல் லைன்ல நிக்கணுமா இல்ல டைரக்டா சாமி கும்பிடலாமா?
ம் அதுக்கு தேவையில்லை.
டைரக்டா நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா போதும்.
டைரெக்டாக நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் ஒரு ரூபா நாணயம் மட்டும் கட்டிட்டு நீங்கள் வந்துடலாம் கண்ணு.
குழந்தை வரத்துக்கு வரவங்க மட்டும்தான் கும்பப்படையல் லைன் எதுவோ அதுல போய் நீங்க நின்று வரணும்.
கும்பப்படை லைனில் நிற்கணும்.
இல்லாட்டி மற்ற வேண்டுதலுக்கு எல்லாருக்கும் கோவிலுக்கு முன்னாடியே ஒரு சின்னதா ஒரு லைன் இருக்கும். நீங்க அதுல வந்து சாமி பார்த்துட்டு போகலாம்.
ஆமாம்.